நான் டெய்லி லைவ் போடலான் இருக்கேன். அதனால் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு பாபாவோட அருளையும் ஆசையையும் பெறணுன்றதை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம லைவுக்கு போகலாம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவே சர்வலோகானாம் குருவே சர்வயோகினாம் குருவே சர்வசாட்சாயாம் குருவே தம் நமாமி. பிரம்மானந்தம் பரமசுதம் கேவலம் ஞானமூர்த்திம் தன்வாதீனம் பிரகதத்தம் தத்தஸ்யாதித்யம் ஏஹம் நித்யம் விமலவச்சனம் சர்வதை சாட்சிபூதம் ராதாதீனம் பிரதத்தம் சத்குரும் தம் நமாமி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் இந்த லைவ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு நிறையா சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஒரு சில பேருக்கு என்னால் கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியல. இந்த லைவ் வந்து மொதல் விஷயம், யாருக்காவது சந்தேகங்கள் இருந்தால் இல்லை பிரார்த்தனைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் இப்போவே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பாபா என்ன சாப்பிட்றாரு, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அதே மாதிரி தான் நான் இன்னைக்கு போஸ்ட்லேயும் போட்டிருந்தேன். அதனால தான் நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, எனக்கு அதான் ஓகே, சூப்பர். தொடர்ந்து பாபா உங்களை வழி நடத்துவார். அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து யாரும் சந்தேகம் கேட்கல, அதனால நம்ம ஃபஸ்ட்டு கடைக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாபா வந்து இன்னைக்கு எந்த விதமான உணவையும் சாப்பிடுவாருங்கிறது தான் உண்மையான உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாபாவுக்கு வந்து பிடிச்சது மோஸ்ட்லி அவருக்கு பிடிச்சது வந்து, ஏன்னா முக்கால்வாசி எல்லா கோவில்லையும் வந்து பாபாவுக்கு வந்து சப்பாத்தியும் அதாவது கத்திரிக்காய் காயும் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு அது பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. எதை நம்ம மனசால ஆத்மார்த்தமாக நம்ம வைக்கிறோமோ அதை தான் அவர் உண்மையிலே விரும்பி சாப்பிட்றாரு. அதனால தான் பாபாவுக்கு எதை சாப்பிட்டாலும் எதை வச்சாலும் அவர் நிவர்த்தியாக சாப்பிட்றாரு. அதை வந்து நம்ம எப்படி உணர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபா வந்து சாப்பிட்றது வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே இருக்கலாம். ஆனால் அவர் உண்மையிலே சாப்பிட்றாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே சாப்பிட்றாரு. அது எப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிடுங்கப்பா.
அதே மாதிரிதான் பாபா வந்து சாப்பிட்றாரா இல்லை இதை நீங்கள் சும்மா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு பாபாவுக்கு நம்மளால முடிஞ்சது, அதாவது உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பாபா இதை இன்னைக்கு உனக்காக படைக்கிறேன், நீ இதை சாப்பிடு, அதுக்கேற்ற மாதிரி நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா பாபாட்ட நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்கிற சொல்லுவீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், பாபா இன்னைக்கு நான் உன்னோட பிரசாதமாக இன்னைக்கு எனக்கு இந்த சாப்பாடு கிடச்சிருக்கு, நான் இந்த மாதிரி இதை சாப்பிட்றேன், அந்த மாதிரி நீங்கள் சொல்லணும் மோஸ்ட்லி. ஆனால் நான் பார்க்குற கோவிலில் எல்லாமே அங்கே என்ன பண்ணுறாங்களோ அது கொஞ்சம் கொஞ்சம் துளி வந்து பாபாவுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து பாபாவுக்கு வந்து அதாவது அங்கே வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானமாக பண்ணுறாங்க. அதை தான் டெய்லி இந்த தென் ஷீரடி பாபா கோயிலில் நடக்குது. ஷீரடியை பொறுத்த வரையும் மத்தியானம், அதாவது அதாவது மத்தியானம் ஆஃப்டர்நூன் பன்னெண்டு மணி ஆரத்தி நடக்குது இல்லை, அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாபாவுக்கு வந்து மகா நைவேத்தியம். மகா நைவேத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதத்துலேருந்து ஆரம்பிச்சு சாதம், சாம்பார், பருப்பு, நெய், பால், சர்க்கரை, இது எல்லாத்தையும் ஒரு ஒரு இதில் வச்சுருப்பாங்க. அதுதான் பாபாவுக்கு வந்து அப்படியே வைக்கிறாங்க. அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணுறாங்க பாபாவுக்கு. பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி பாபா அதை வந்து நைவேத்தியா சாப்பிட்றாரு. அதனால பாபா வந்து நம்ம வைக்கிறது எல்லாத்தையும் உண்மையிலே சாப்பிடுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாரு. ஏன்னா இப்போ ஒரு சில பேருக்கு முடியாமல் இருக்கும். அவங்க வந்து பாபா சாய்நாதா என்னால் இது செய்ய முடியலை, நான் சொன்ன மாதிரி எனக்கு செய்ய முடியல, என்னால் முடிஞ்சதை நான் உனக்கு செய்யறேன், அதை நீ உன்னோட மனச மனசால மனசு பூர்வமாக நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த உணவை வச்சாலும் அவர் சாப்பிட மாட்டேன்றத சொல்லவே மாட்டார். அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் எத்தனை பேர் வீட்டில் பாபா இருக்குன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அது எங்கள் வீட்டில் இருக்குன்றதை மட்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா டெய்லி வந்து ஆரத்தி உண்டு, டெய்லி வஸ்திரம் மாற்றுவேன், எல்லாமே உண்டு. பாபாவுக்கு எல்லாமே நான் செய்வேன், நான் அதை இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் பாபாவுக்கு நான் தொடர்ந்து நிறையா விஷயம் நான் செய்கிறேன். பிரின்ஸுன்றவங்க ப்ரோ ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க, ஹாய் ஹாய். அப்புறமா வந்து பாபாவுக்கு வந்து நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும். ஏன்னா இப்போது உங்களை உங்கள்கிட்ட காசு பணம் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், நான் அதை பற்றி பேச வரல. இருந்தாலும் செய்யறதை நம்ம முறையாக செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதாவது நம்ம செய்யறத நிவர்த்தித்தனமாக செய்யணும். அதை அவர் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவரோட குணம். ஏன்னா இப்போது முந்திரி வைக்கலாம். அதாவது பாபா பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தான். நான் அதான் நான் திருப்பி திருப்பி கமெண்ட்ஸில் போட்டுட்டு இருக்கேன். பாபா பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு நான் இப்போ ஆன்சர் சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னும் யாராவது கமெண்ட்ஸ், அதாவது அங்கே போய் ஓட்டு போடலன்னா போட்டுருங்க, நான் அதை செக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இந்த கொஸ்டின், இந்த டாப்பிக்கை வச்சு இன்னைக்கு ஏதாவது பேசணும், ஏதாவது நம்மளுக்கு மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு குருநாதர் வந்து என்னை சொல்ல சொல்லியிருக்காரு. அதனால நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், மறக்காமல் இதை பார்க்குறவங்க எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். இந்த பதிவு வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு பெரிய குழப்பங்கள் இருக்கும். பாபா வந்து எல்லாத்தையும் சாப்பிட்றாரா இல்லை அவருக்குன்னு தனி உணவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பாபா பாபாவுக்குன்னு தனியாக எதுவும் செய்ய மாட்டாங்க. எல்லாருக்கும் செய்யறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாபாவுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து தான் எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்றதுன்னா அதாவது மீன்ஸ் பாடுறது தான் எல்லாமே, சரிங்களா? பிரின்ஸ் வந்து யாரோ ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பதிப்ஸா இருப்பீங்களோ? புரியல. அந்த கமெண்ட்ஸை வந்து கொஞ்சம் தமிழில் சொன்னீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் நான் ரிப்ளை பண்ணுறேன். வேற யாருக்காவது பிரார்த்தனைகள் ஏதாவது கமெண்ட்ஸ் டவுட்ஸ் ஏதாவது கேட்கணுன்னா கேட்கலாம். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் அதோட லைவை நம்ம கட் பண்ணிக்குவோம். பரவாயில்ல, ஆனால் புது புது சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வரீங்க, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் வந்து இப்போ வந்து கரண்ட் சப்ஸ்கிரைபராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நினைக்கிறேன். கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. நம்ம அடுத்து இன்னும் ஒரு நாலு நாலஞ்சு நாளில் நம்ம டூ கே அடிச்சிருவோம், ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும். பார்ப்போம், முடிஞ்ச அளவு உங்கள் சப்போர்ட்டையும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணுறதுனால ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் நான் லைவாகவே போடலாம். லைவாக போடுவேன். அப்புறம் வந்து நான் ஒரு சில வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சாய்பாபாவை பற்றின எந்த டாப்பிக்காவது போடணும், இல்லை நீங்கள் இதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கதையை சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியலன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால் இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் தான் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, வேற யாரும் பண்ணலை. அதனால இனிமேல் வரவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லி அங்கே நடக்கிறது வந்து நம்ம சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் பாபாவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணுன்றதை நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு டெய்லி நான் ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறேன். குறைஞ்சது ஒரு நாளைக்கு மூணு இல்லை நாலு ஆர்த்தி, ஆனால் ஆர்த்தி வந்து அஞ்சு ஆர்த்தி நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காக்கடா ஆர்த்தி வந்து காலையில் ஆறு முப்பதுக்கு நடக்கும். லைவாகவும் பார்க்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் லிங்க் அந்த வெப்சைட் வந்து இன்னும் கரெக்டாக சரியாகலை. சரியானதுக்கப்புறம் நான் ஒரு லைவ்ல சொல்கிறேன், அதை எப்படி பார்க்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு தாங்க கோவிலே ஓப்பன் பண்ணுவாங்க. முன்னாள்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ஷிரடியோட ரொம்ப வித்தியாசமானது. ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஆறு முப்பதுக்கு வந்து காக்கடை ஆரத்தி நடக்கும், அதாவது மார்னிங் ஆரத்தி. அப்புறம் பாபா ஏழு மணிக்கு குளிப்பார். குளிச்சுட்டு ஏழரை எட்டு எட்டரைக்குள்ள அலங்காரம்லாம் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அர்ச்சனை பண்ணுவாங்க. சரிங்களா? அர்ச்சனைன்னா அந்த நூற்றி எட்டு சாய்பாபாவோட அஷ்டோத்திர நாமாவளி இருக்கும். அது வந்து நான் ஏற்கனவே அந்த வீடியோஸ்ல போட்டிருக்கேன், வேணா அதை கடைசியில இருக்கும், வேணா அதை பார்த்துக்கோங்க. ஆஹ் அந்த அந்த புஷ்பாஞ்சலி, அதாவது பூவை வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. நூத்தி எட்டு மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு பாபாவுக்கு நைவேத்தியம் நடக்கும். அதாவது உபகார நைவேத்தியம், அதாவது ஆஹ் உபகாரமா செய்யறது, அதாவது ஆத்மார்த்தமா நம்ம செய்யறதான் உபகாரம் அப்படின்றாங்க. அத மாதிரி உபகார நைவேத்தியம் நடக்கும். நெக்ஸ்ட் வந்து உம் ஒன்பது மணிக்கு கரெக்டா சிற்றாரத்தி. சிற்றாரத்தினா ஸ்மால் ஆரத்தி, சோட்டி ஆரத்தின்னு சொல்லுவாங்க அதை, தமிழ்ல சோட்டி ஆரத்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பத்து முப்பதுக்கு வந்து ஆஹ் பாபாவுக்கு மத்தியான ஆரத்திக்கான ட்ரெஸ்ஸு வந்து மாத்துவாங்க. ஆஹ் பத்து முப்பதுக்கு மாத்தின உடனே கரெக்டா பதினொன்னு நாற்பதுக்கு பாபாவுக்கு திருப்பி அர்ச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கோவிலை பொறுத்த வரையுமே தினமும் ரெண்டு வேளை அர்ச்சனை உண்டு, கண்டிப்பா உண்டு. ஆஹ் தினமும் ரெண்டு வேளை பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆரத்தியும் நல்லா செய்யறாங்க. ரெண்டு வேளை ஆ ரெண்டு வேளை அர்ச்சனை பண்றாங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாபாவுக்கு அப்பதான் பதினொன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வாக்குல வந்து பாபாவுக்கு மகா நைவேத்தியம் நடக்கும். அதாவது மகா நைவேத்தியம்னா நான் முன்னாடி சொன்னேன், செஞ்சதில் பாபாவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறவங்களுக்கு அன்னதானமா பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் பண்றாங்க. பன்னெண்டு மணிக்கு இந்த கோவில்ல மத்தியான ஆரத்தி நடக்கும். நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் அப்படியே வரவங்க போறவங்களுக்கு வந்து தீர்த்தம் கொடுக்கறது, பிரசாதம் கொடுக்கறது, அதெல்லாம் அது கண்டிப்பா நடக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி, ஒரு மூன்றரை மூணு நாற்பது போல் சாயந்தரம் ஈவினிங் ஆரத்திக்கு ட்ரெஸ் மாற்றுவாங்க. ஈவினிங் ஆரத்தினா ஈவினிங் ஆரத்தி மீன்ஸ் தூப்பாரத்தி. தூப்பாரத்திக்கு ட்ரெஸ் மாற்றுவாங்க ட்ரெஸ் மாற்றுவாங்க ஆறு மணிக்கு ஆறு மணி ஆறு அஞ்சுக்கு தூப்பாரத்தி ஸ்டார்ட் ஆயிடும். ஆறு முப்பதுக்கு பாபாவுக்கு தூப்பாரத்தி ஓவர் ஆயிடும். ஆறு முப்பதுக்கு திருப்பி உபகார நைவேத்தியம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சொல்கிறேன் இப்போ புரிஞ்சுக்கோங்க. காலையிலையும் சாயந்தரம் நைட்டு இந்த மூணு சிற்றாரத்தி உள்ள சிற்றாரத்தி, மாலை ஆரத்தி, சேஜாரத்தி, இந்த மூணு ஆரத்திக்கு மட்டும்தான் உபகார நைவேத்தியம் நடக்கும். மீதி ரெண்டு ஆரத்திக்கு வந்து அதாவது காலைல ஆரத்தியை விட்டுருங்க. ஏன்னா காலையில ஆரத்திக்கு வந்து சும்மா நைவேத்தியம் தான் பண்ணுவாங்க. அதாவது மத்தியான ஆரத்திக்கு மட்டும்தான் மகா நைவேத்தியம் உண்டு. ஏன்னா மத்தியான ஆரத்திக்கு தான் அவ்வளோ விசேஷன்றதையும் சொல்றாங்க. இப்போ வந்து நான் அடுத்த டாபிக்ல எதுக்கு மத்தியான ஆரத்திக்கு அஞ்சு ரக வழக்க வச்சு ஆரத்தி எடுக்கிறாங்க, அதனால என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு கொஸ்டின் கேட்பேன், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.